மலைக்குழுந்தா கொண்ட பெருமாயம்மாளும் பேசினார்கள்.
ஆமா.
என் பெண்ணே, நம்ம மகன் தானே வயதுக்கு தானே வந்து விட்டார்.
மன்னா. ஆமா.
நல்ல ஒரு செய்திதான்.
மன்னா.
ஆனால் சிறப்பான முறைகளிலே திரட்டை சீர் விழாவினை தானே நாடெங்கும் தானே அழைப்புதனை தானே விடுத்து சிறப்பாகத்தான் நடத்தித்தானே தேர வேண்டும்.
ஆ.
அதனாலே
மன்னா.
உடனடியாக உரிமக்காரன் சீர்காரன் மாம முறை வேண்டும்.
ஆ.
உனக்கு கூட பிறந்த வரப்பில்லை, என்ன வேணை பண்றது?
ஆமா. மன்னா, என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஆனா சுவாமி மன்னா, மன்னானைக்கு கூட பிறப்பிருந்த கூட பிறப்பிருந்த
ஆனா கூட பிறந்த கூட பிறப்பிறந்தா
மன்னானைக்கு கூட இள சிறுவரு, எந்தனுக்கு குதிரையில சிறுவரு.
நான் இங்க கூட பிறப்பிறந்தா கூட பிறப்பிறந்தா
ஸ்ரீராமகோதர பிறந்த கூட பிறப்பிருந்த
நான் இங்க கூட இல திருவாரு மன்னா இங்க கூட இல திருவாரு
மன்னா, மன்னானாரு கூட பிறப்பிறந்த மன்னானாரு கூட பிறப்பிறந்த
மாமாங்கோட பிறந்தங்கூட பிறப்பிறந்து
மன்னானைக்கு குதிரையில சீரந்த குதிரையில சீரந்த
நானும் கூட பிறப்பிறந்தங்கூட பிறப்பிறந்து
ஸ்ரீராமாங்கோ பிறப்பிறந்த கூட பிறப்பிறந்த
நானும் கூட இல திறந்து அண்ணானும் கூட இல திறந்து
மன்னா. ஆனா சுவாமி மன்னா, எனக்கு தானே கூட வரப்பாடுதானே இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே. மன்னா, எனக்கு கூட பிறப்பு இருந்தா சுவாமி மன்னா, எனக்கு கூறுகிற திருவரு, எனக்கு இந்த கூட இள திருவரு.
மன்னா எனக்கு கூட பிறப்பிறந்தா
ஆமா
மன்னா எனக்கு குதிரையில திருவாரு மன்னா எனக்கு குதிரையில திருவாரு
சுவாமி மன்னா, மன்னா, இன்னைக்கு நானும் கூட பிறப்பிழந்த சுவாமி மன்னவரே, இன்னைக்கு நானும் குதிரையில சீரழந்த, இன்னைக்கு நானும் கூடையில சீரழந்த.
மன்னா, நானும் கூட பிறப்பிழந்தேன்.
மன்னா.
மன்னா, நானும் குதிரையில சீரழந்தேன். மன்னா, நானும் குதிரையில சீரழந்தேன்.
அப்படித்தான் இருக்கேன். ஆனா முறப்பிறந்தா என் மகளுக்குத்தான் யானைகளை தான் சீர் வரும்.
ஆமா.
ஆனா முறப்பிறந்தேன் நான் தானே யானைகளை தான் சீரிழந்தேன் என்றுதானே சொல்லி பெருமாயம்மாள் தான் அழுது புலம்பினார்கள்.
ஆமா. ஆமா.
என் பெண்ணை, நம்ம மகளுக்குத்தான் சீரானதானே செய்ய உன் கூட பிறந்த வரப்புகள் இல்லை என்று தான் சொல்கிறாய்.
மன்னா. ஆ. மன்னா.
ஆனால் அந்த பாச்சலூர் எல்லையில்தானே என் தங்கச்சிக்குத்தான் திருமணம் முடிச்சு கொடுத்த இடத்திலே மாமங்கூட்டம் எல்லாம் இருக்கிறார்கள் அல்லவா?
ஆ. ஆ. ஆமா.
அவர்களும் உரிமக்காரர்கள் தானே.
மன்னா.
அதனால் அவையிலே ஒரு மாமங்கூட்டமாகத்தான் இருக்கட்டும்.
சரிங்க.
சொல்லிக் கொண்டு வரலாம் பெண்ணை என்று ஐயமார்களைத்தானே அழைத்து நல்ல நாளானதானே பார்த்து சாஸ்திரங்களைத்தானே பார்த்து வயதுக்கு வந்த நேரம் என்பதுதான் நல்ல நேரமாகத்தான் இருக்கிறது.
ஆமா. ஆமா. ஆ.
வெள்ளிக்கிழமை என்றுதான் வயதுக்குத்தான் வந்திருக்கிறார். வெள்ளிக்கிழமை என்று சீரானது வைங்க, நல்லதாகத்தான் இருக்கும் என்றுதானே சொன்னார்கள்.
ஆமா.
அதன் பிரகாரம் தானே நாளானது குறிச்சு விட்டு பாச்சலூர் எல்லைக்குத்தானே சென்று நம்ம நேரடியாகத்தான் சொல்லிக் கொண்டு வர வேண்டும்.
ஆ. ஆமா.
பாச்சலூருக்கு போலாமா?
போயிட்டு வரலாங்க மன்னா.
அப்படியே நல்லதென்று அந்த
ஆ.
ஆ.
பாச்சலூரத்தேனைகள் ஆகன வாராரா.
அப்பொழுது
தனநன்னா தானே தங்கோரத்தினம்மே தன்னை நானே பொன்னுரத்தினம்மே.
ஒரே நன்னா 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 நன்னா.